எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங்காகவே தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோட 11வது வின்னிங். சரிங்களா? கொஞ்சம் வீடியோ போடலைங்க ஒரு ரெண்டு நாளாக. ஸோ இனிமேல் நாளையிலேருந்து தான் போடணும். ஒரு நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய மார்ச் மாதத்தோடைய 11வது ஏபிசி வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 6. இந்த 3 5 அப்படின்றது நிறைய இடத்துல கொடுத்துருந்தோம். 356 டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தேன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 6. சரிங்களா? நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடல, guessing வீடியோ போடல. ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா 386, 354, 316 இந்த மாதிரி தான் நிறையா நம்பர் இருக்கும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம 3 5ஆக இருக்கட்டும், 3 6ஆக இருக்கட்டும், 3 3 6 6 அந்த மாதிரி டபுள்ஸ் எப்பயுமே டபுள்ஸ் கொடுத்தா அதை மிக்ஸ் பண்ணி போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இது எல்லாத்த விட நம்ம 3D பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே 356, 563 இது ரெண்டுமே நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருந்தோம், மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 386 ஸ்க்ரீன்ஷாட்டில் மொதல் நம்பராக கொடுத்துருந்தோம். 354 கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங், மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 11வது வின்னிங். சரிங்களா? 20 நாளில் 11 ஏபிசி ஃபுல் வின்னிங், மற்ற எல்லா நாளும் 2D win பண்ணியிருக்கோம். 3D வந்து ஒரு மாஸ் வின் பண்ணியிருக்கோம் 356க்கு. சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 3 5 5 6 அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா 3 6 நிறைய இடத்துல இருக்கும். 386, சரிங்களா, 56 அந்த மாதிரி நிறையா நம்பர் இருக்குதுங்க. சரிங்களா? ஒரு 4 நம்பர் பக்கமாக இருக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டில். நம்ம ஏபிபிசி ஏசிலையும் ஒரு ஃபுல் வின்னிங். நம்ம என்றைக்கெல்லாம் எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வருதோ அப்போ 3D கண்டிப்பாக தட்டி தூக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கும் 3D தட்டி தூக்கியிருக்கோம். 356 இந்த மாதத்தோடைய 11வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறப்ப இந்த சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், எம்சி கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தட்டி தூக்க முடியும்.
பார்த்தீங்கன்னா 300, இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்தது. 386 கொடுத்துருக்கோம், 354 கொடுத்துருக்கோம், 356 கொடுத்துருக்கோம், ஏபிபிசிஎஸ்சில் 3 5 கொடுத்துருக்கோம். விடுபட்ட நம்பரில் கீழே பாருங்கள், அந்த நம்பருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் 356. இதை வந்து நம்ம இங்கேயும் எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் பின்னாடி ஷேர் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். தனியாகவே எடுத்து எழுதியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 6D நம்பர்லேயும் 356 அப்படின்ற நம்பர் இருக்குது நமக்கு, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம guessing வீடியோ போட முடியாத காரணத்தினால இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, இந்த guessing சரி, நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? நம்ம எம்சி guessing குரூப்பை பயன்படுத்துகிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும், நல்ல ஒரு வின்னிங். அதான் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களே, இந்த மாதத்தில் நம்ம 11 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். அதில் 4D, 5D 2, 4D 2, டேரெக்டாக ஒரு ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம் டேரக்ட் ஹிட்டு. மற்ற எல்லா நாளும் பாக்ஸில் தெளிவாகவே சொல்லி நிறைய வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா மொதல் நம்பரே 386 கொடுத்துருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 354 இருக்கும். அந்த 356, 563, அது பக்கத்தில் இருக்கிற 3D 6D நம்பர்லேயும் பாருங்கள் 356 இருக்கும், சரிங்களா? ஸோ சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மார்ச் மாதத்தோடைய 11வது ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D win பண்ணுறோம். 11 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம் 20 நாளில், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய சேனல் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா 20 நாளில் 11 3D winning கொடுக்குறவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருமோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். என்னுடைய வீடியோ, என்னுடைய guessing எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்களுடைய ரெஸ்பான்ஸ் காமிங்க. அதனால் நம்ம ரெகுலராக வந்து மோட்டிவேட் ஆகி வீடியோ போடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே வீடியோ பார்க்குறவங்க எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலோடைய லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் கொண்டு போய் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்மளுடைய லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவற விட்டாலும் அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக பண்ணுங்கள். இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, நல்லா கேட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் ஆகி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆல்ரெடி இப்போ 20 நாள் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறதா இருந்தால் அதை முறையாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அதில் தான் நம்ம வந்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம், எம்சி guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாங்க. அதுக்காக சொல்கிறோம்.
மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 6. ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் தட்டி தூக்கியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3D number ABC 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா 356, 563, 386, 354 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 11வது ஏபிசி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 35, 56, 3, 6 கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 20 நாளில் 11 நாள் 3D winning வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பும் எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.